வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நடிகைகளின் நிஜ மகள்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூலாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம சேனலில் போயிட்டு அந்த வீடியோக்களையும் பார்த்துட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க முடியும். இதில் எந்த நடிகையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது எயிட்டிஸில் டாப் ஹீரோயினில் ஒருத்தங்களான நடிகை பானுப்ரியா. எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு கண்டிப்பாக இவங்களை தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து இவங்களோட நடன அசைவுக்கு ரொம்பவே புகழ் பெற்றவங்க. இவங்களுடைய டாட்டரை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவங்க யாருன்ட்டு பார்க்கலாம். இவங்க தான் நடிகை பானுப்ரியா அவங்களுடைய மகள். இவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிநயா. நம்ம நான்காவதாக பார்க்க போகிற நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை தேவயானி. ஃபோட்டோவை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்களுடைய மகள் யாருன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இவங்களுடைய மகள்கள் யார், அவங்க பேர் என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் நடிகை தேவயானியோட இரு மகள்கள். இவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனியா மற்றும் பிரியங்கா ஆவார்கள். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகை தான். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவங்க தான் நடிகை ரம்பா. தொடையழகின்ட்டு இன்னொரு பேர்லேயும் இவங்களை அழைச்சாங்க. இவங்களுடைய மகள்கள் யாருன்ட்டு யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இவங்களுடைய மகள்கள் யாருன்ட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டு பேர் தான் நடிகை ரம்பாவுடைய இரு மகள்கள். இவங்க பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா லான்யா மற்றும் சாஷா அவர்கள்.
நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் இவங்களை பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இவங்க படம் வந்தாலே ஓடி போய் பார்க்குற ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இவங்க தான் நடிகை ரோஜா அவர்கள். இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க மகளை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இவங்க தான் நடிகை ரோஜாவுடைய மகள். இவங்க பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷு மல்லிகா தான் இவங்க பெயர். நம்ம நம்பர் ஒன்ல பார்க்க போகிற நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை மீனா அவர்கள் தான். இவங்களை பற்றி தெரியாமல் யாருமே இருந்ததில்லை. இவங்க ஒரு காலத்தில் டாப் லிஸ்ட்டில் இருந்தவங்க. இவங்களுடைய மகளும் ஒரு படத்தில் நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இவங்களுடைய மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரி பேபி படத்தில் ஒரு சின்ன பொண்ணு கலக்கியிருப்பாங்க. அவங்க தான் நடிகை மீனாவுடைய மகள். இவங்க பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைனிகா. இவங்களுடைய சின்ன வயசுலேயே தெரி படத்தில் அருமையாக நடிச்சிருப்பாங்க.
Yeah.